காலச்சக்கரத்தில் நாம் நாம தினமும் பார்க்கிற ராசி பலனிலையும் மூன்றாவது ராசியா வரக்கூடியது இந்த மிதினம் ராசி மிதினம் ராசி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டது உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் மீன ராசியில புதன் பகவானும் சுக்கரனும் வக்கர பயிற்சியை தொடங்க இருக்கிறாங்க மேலும் சூரியனும் சனியும் மீன ராசிக்கு பயிற்சியாகவும் இருக்கிறாங்க இந்த மார்ச் மாதத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும் சூரியன் மற்றும் சந்திரன் அது மட்டும் இல்லாமல் சனி இந்த ஆறு கிரகங்களோட சேர்க்கை நடைபெறப் போகுது இதன் காரணமா இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் உண்டாகும் இதுவரைக்கும் நடந்துடாத இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரக மாற்றமா இருக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனராசியில் ஆறு கிரகங்களோட சேர்க்கையும் நடக்க இருக்கு இந்த மீனராசியில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் புதன் சனி ராகு இந்த கிரகத்தோட சேர்க்கை உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா இருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் பாதகமா இருக்கும் நீங்க ஒரு சில விஷயத்தை தவிர்ப்பதன் மூலம் உங்களுக்கு வரும் பாதகமான செயல்களிலிருந்து நீங்க விடுபட்டு மீண்டு வர முடியும் அது என்ன மாதிரியான விஷயம் இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும் அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறைக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மிதினம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டதுனால இந்த ராசியில் இருக்கக்கூடிய புனர் பூசம் மிருக சிறிடம் திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே புதன் குழமையில நாராயணனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல வளமான நாட்களை காண முடியும் வரக்கூடிய அனைத்து தடைகளும் உங்களை விட்டு நீங்கிடும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமுமே சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்க நாராயணன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் உங்களுக்கு நாராயண பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம்கம் நாராயண பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க அந்த அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் இந்த மிதனம் அப்படின்னு சொன்னாலே உங்ககிட்ட குணநலன்கள் நிறஞ்சிருக்கும் நீங்க விவேகமான நபர்களா இருப்பீங்க அது மட்டும் இல்லாம சமயம் அறிந்து நடந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும் ஒரு சின்ன விஷயம்னா கூட அதை தீர்க்கமா ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க மிகுந்த அனுபவசாலிகளாகவும் மன அமைதிக்காக கோவில் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாகவும் நீங்க இருப்பீங்க அதையும் எப்படி சொல்லனா ஒவ்வொரு நாளுமே நமக்கு கடவுள் கொடுத்து பாக்கியமா கருதி தான் மிதன ராசியை சேர்ந்தவங்க உங்ககிட்ட தன்னம்பிக்கை ஆற்றல் நிறையவே இருக்கும் மனம் மற்றும் ஆர் ஆத்ம திருப்திக்காக வாழக்கூடியவங்க நீங்க ரொம்ப முக்கியமான குணம் உங்ககிட்ட என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா அன்பிற்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பீங்க நீங்க மற்றபடி மத்தவங்க போடுற இந்த கட்டளைக்கு எல்லாமே அடிபணிய மாட்டீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஒரு செயலியை அத முழுமையா செஞ்சு முடிக்கக்கூடிய அளவிற்கு திறமையை வெளிப்படுத்துவீங்க அதே போல உங்ககிட்ட யாராவது அன்பு செலுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க மீது நீங்க ரொம்பவுமே அன்பாகவும் பாசமாகவும் இருப்பீங்க அவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறீங்க தயக்கமே இல்லாம அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட ஒரு விஷயம் இப்போ ஒரு நியாய வருதுன்னு வச்சுக்கோங்களேன் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு உங்களோட செயல்கள் இருக்கும் அந்த பழமொழிக்கு ஒரு உதாரணமே இந்த மிதின ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே முகத்திற்கு நேராகவே நீங்க சொல்லிடுவீங்க பிடித்தவங்களோட ஆலோசனையை மட்டும்தான் நீங்க ஏத்துப்பீங்க இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்துமே உங்களோட வாழ்க்கையில் நிறைய பின்னடைவு வந்திருக்கு சில விஷயத்துல முன்னேற்றமே இல்லை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப கவலையில ஆழ்ந்திருப்பீங்க இந்த பிரச்சனை தீர நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா உங்களோட ஜாதக ரீதியா ஏன் இவ்வளவு கஷ்டம் உங்களை தொடருது அதற்கான பரிகாரம் என்ன இதை பத்தின முழுமையான தகவலையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மூலம் உங்களோட வாழ்க்கையில் இன்னுமே சிறப்பான நாட்களை நீங்கள் காண முடியும் நீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இப்போ பஸ்ஸோ ட்ரெயினோ பிடிச்செல்லாம் போக தேவையில்லை அதற்கான தீர்வு உங்களை கையிலயே இருக்கு அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொபைல் போன் தாங்க உங்க போனை எடுங்க நான் இப்ப சொல்ற நம்பரை நோட் பண்ணுங்க தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்துல இருக்கிற டீட்டெயிலை சொன்னா மட்டும் போதுங்க அவங்க உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு வரக்கூடிய பிரச்சனை என்ன அதற்கு முழுமையான தீர்வு என்ன அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையுமே அவங்க உங்களுக்கு தெளிவா சொல்லிடுவாங்க என்னடா இப்படி நம்பருக்கு ஃபோன் பண்ணால் எப்படி தெளிவாக சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கண்டுச்சு இப்போது அவங்க நல்ல நிலைமையில் இருக்காங்க நிறைய பேர் எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க அதனால தான் இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிறத உங்களுக்கு உங்களுக்குமே சொல்கிறோம் கஷ்டப்படுற ராசி அன்பருக்கு இந்த நம்பர் கட்டாயம் உறுதுணையாக இருக்கும் சரி வாங்க நாம் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த மிதுனராசி அன்பர்கள் எந்த விஷயத்தில் இன்னுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் அதை பற்றி முழுமையான தகவலையுமே பார்க்கலாம் ராசியில ராசில மிருகசிரிடம் மூன்று நான்காம் பாதங்களும் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் இருக்கு உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில செவ்வாயும் சுகஸ்தானத்துல கேதுவும் பாக்கியில சூரியனும் சந்திரனும் சனி பகவானும் தொழில் சாணத்துல ராகுவும் சுக்கிரனும் புதனும் ஐயன சைன போகஸ்தானத்துல குரு பகவானும் இந்த மாதிரியான வளம் வர போறாங்க கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது சுக்கிர பகவான் அடையும் பொழுது புதன் பகவானும் அடைகிறார் அதே போல சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் மாற்றம் பெறுகிறார் இந்த மாதம் அதே போல வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார் அதே போல புதன் பகவானுமே வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலம் உங்களுக்கு உண்டாகும் பலன்கள் அப்படிங்கிறது எளிதில யாருடனும் நண்பராகும் திறமை பெற்ற மிதனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நீங்க நீண்ட நாட்களா நிறைய ஒரு மாதிரி பிரச்சனை இருந்துட்டே வந்திருக்கும் இதன் மூலம் மீன் மனக்கவலை ஏற்பட்டிருக்கும் அந்த மனக்கவலை நீங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க கொஞ்சம் தாமதமானாலுமே அதோட வெற்றியை நீங்க ருசிக்க முடியும் ஒதுங்கி இருந்தா கூட வலுக்கட்டாயமா எதிலாவது ஆஹ் உங்கள் கூட இருக்கிறவங்களையும் உங்கள் சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்களுமே தூண்டுவாங்க தேவையற்ற அனாவசியமான செயலில் ஈடுபடக்கூடாது வீண் வம்பு சண்டை சச்சரவுகளில் நீங்கள் தலையிடவே கூடாது முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கிருங்க வலுக்கட்டாயமாக பிரச்சனை உங்களை தேடி வர தான் இருக்கும் அந்த விஷயத்தை சாமர்த்தியமாக நீங்கள் தவிர்ப்பது நல்லது கவனமாக அதை தவிர்க்கணும் வீண் அலைச்சல் மற்றும் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் செலவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்களோட செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அதே போல பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறும் வருமானம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்புமா வரும் புதிய முயற்சிகள் காலதாமதமா முடியலாம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது கொஞ்சம் அனுசரித்து போகணும் உத்தியோகத்தில் இருக்கவங்க கூடுதல் பணியை கவனிக்கிற மாதிரி இருக்கும் மேல் அதிகாரிகள்கிட்ட கிட்ட சக பணியாளர்களிடம் நீங்க அனுசரித்து போறது நல்லது குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்கள் வாக்குவாத தவிர்ப்பதும் நல்லதா இருக்கும் விருந்தினர் வருகை அதனால செலவும் இருக்கும் வழக்குகளை தள்ளி போடும் தள்ளி போட்டு பேசி தீர்ப்பது நல்லது ஆயுதம் தீ ஆகியவற்றில் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படணும் மிருக சிறிடம் மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும் கவனமா இருங்க எதிர்பார்க்கும் வங்கி கடன் உதவிகள் வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுகிற முன்னாடி கொஞ்சம் கவனமாக இருங்க வருமான வாய்ப்புகளையும் மற்றவங்க தட்டி செல்லக்கூடுங்கிறதுனால உங்களோட வருமான விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கண்ணும் கருத்துமா செயல்படணும் நிறைய போட்டி இருக்குங்க இந்த மாதம் அது எல்லாமே சமாளிக்கக்கூடிய மனதைரியம் உங்களுக்கு இருக்கும் கொஞ்சம் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்று நீங்கள் சிறப்பாக செயல்படணும் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தினாவே போதுமானதா இருக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போறதும் நல்லதாக இருக்கும் அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு பண வரவுகள்லையும் திட்டங்கள்லையுமே இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் குறைஞ்சிடும் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது தேவையற்ற வாக்குவாதத்தை குடும்பத்தில் ஏற்படுத்துவதன் மூலம் உங்களோட ஒற்றுமை குறையறதோடு மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்கிட்டையுமே வீண் பிரச்சனைகள் ஏற்படும் கூடுங்கிறதுனால வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது வேலை செய்கிற இடத்துலையுமே தேவையற்ற பிரச்சனை உண்டாகும் அதனால கவனமா இருங்க அதன் பிறகு புனர்பூசம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு பெயர் புகழ காப்பாற்றி கொள்ள அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் எடுக்கும் காரியங்களை சரி வர செய்து முடிக்க விடலாம் அப்படின்னு யோசிச்சாலுமே இருக்கிறவங்க கொஞ்சம் தடையாக இருப்பாங்க அதனால கவனமா இருங்க குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அதுவும் சுப செலவா இருந்தா ரொம்பவும் நல்லது தேவையற்ற செலவா இருந்தால் அது ரொம்பவுமே கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுரும் எந்த ஒரு விஷயம் தேவையோ அதை கவனமாக வாங்கணும் எந்த ஒரு விஷயம் தேவையில்லையோ அதாவது ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு பல வகையிலுமே நன்மையை கொடுக்கும் வகையில் அமையும் இந்த மாதம் உங்களுக்கு வருகிற அனைத்து பிரச்சனைகளும் தீர பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கி வருவதன் மூலம் கடன் பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும் அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் வெள்ளி சந்திராசிரம தினங்கள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அதிர்ஷ்ட தினங்கள் பதினெட்டு பத்தொன்பது இருபது என்ன நண்பர்களே இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க